ஸ்டேஜ் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ஏ நீ சொல்லும் போதுண்டா எனக்கு கிரு கிருன்னு வருது.
அதுதான் பாரு, அவ எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கா. இருமா கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது?
நீ எல்லாம் கீழே போவாத, எலி மருந்து வச்சிருக்கிறேன். அப்புறம் நீ சாப்பிட்டு எதுனா ஆயிட போகுது உனக்கு.
அது சாப்பிட்டியாடா?
இல்லம்மா சாப்பிடணும்,
இன்னும் ஏன் சாப்பிடாம இருக்க? டைம் என்ன ஆகுது?
அப்புறமா சாப்பிடுவேன்.
யோகி சாப்பிட்டியா? குழம்பு ஒரு மாதிரி இருக்கா?
எங்கடி ஓடுன நீ? எதுக்கு ஓடின்னு இருக்க இங்கேயும் அங்கேயும்? ஓடுவியா? சீனா
ஆயிஷா சாப்பிட்டியா?
இல்ல, காலைல சாப்பிட்டதுதான்.
காலைல இட்லிக்கு இதே மீன் குழம்பு ஊத்தி தான் சாப்பிட்டு போனா நல்லா இருந்துச்சு. இப்ப ஏன்டி குழம்பு இப்படி கசக்குது?
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
அதான் நீங்க தானே சொன்னீங்க காலையில போன் பண்ணும்போது.
நான் என்னம்மா சொன்னேன்?
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்களே மறந்துட்டீங்களா?
ஐயோம்மா, நான் சொன்னதுக்கும் இதுக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்கு? காலையில நான் என்ன சொன்னேன் எனக்கு ஞாபகம் இல்ல, மறுபடியும் சொல்லு.
நான் உங்களுக்கு போன் பண்ணும்போது நீங்க என்ன சொன்னீங்க? எனக்கு எலி தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா,
ஆமா சொன்னீங்க. அதுதான்.
எலி தொல்லை அதிகமா இருக்குன்னு சொன்னேன்.
ம்,
சாப்பாட்டுல எலி மருந்து கலக்கி வைமான்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
அதனாலதான் எலி மருந்து கலக்கி வச்சிருக்கேன்.
அடி பாவி, ஏடா இவ
என்ன அது?
ஏய் அவங்க சாப்பிட்டு இருக்காங்க, எலி மருந்து கலக்கி வச்சிருக்கேன்ற.
ஏ அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி எலி.
ஏய் பைத்தியமா நீ சிரிச்சுன்னு இருக்க.
ஏண்டி எலிக்கு வைக்க வேண்டிய சாப்பாட்டுல எலி மருந்து கலக்கி வைக்க சொன்னா இருக்கிற செஞ்ச சாப்பாட்டுல எலி மருந்து கலக்கி வச்சிருக்க?
நான் நினைச்சேன் பெருசலி தொல்லை தான் அதிகமா இருக்கு, அதனாலதான் பெருசலி கேக்குதுன்னு நினைச்சேன்.
ஐயோ,
அடங்கொம்மால.
இந்த குழம்பு என்னால சாப்பிட ஒரே கசப்புடா.
ஐயோ அந்த பெருசலிய இந்த பெருசலிய டார்கெட் போட்டியா நீ?
ஏ அவங்கதான் சொன்னாங்க.
அம்மா என்ன ஆகுது? எதுனா கேர் ஆகுதா உனக்கு?
டேய், நான் ரெண்டு வாய் தானே சாப்பிட்டேன், நீ எதுனா சாப்பிட்ட?
ரெண்டு வாய் சாப்பிட்டாலாம் இல்ல, ரெண்டு
ஐயோ,
அசு, நான் ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி கேட்டேன் அசு, சாப்பாட்டுலதான் ஆமா சாப்பாட்டுலதான் கலக்கணும் அப்படின்னு
வாய் இல்ல ஒரு
ஏண்டா எலிக்கு வைக்க வேண்டிய சாப்பாடுல கலக்கி வச்சு நம்ம சாப்பாடு.
சொன்னாங்க. சாப்பிட்டீங்களா நான் கேட்டேன், சாப்பிட்டீங்களா அப்படின்னு. சாப்பிட்டேன், நான் வீட்டுல வந்துதான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ, எனக்கு கிரு கிரு வருதுடா.
அதனாலதான் கலக்கி வச்சேன்.
என்ன தீங்கு செய்தோம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இதுல என்ன தப்பு இருக்கு?
ஐயோ,
ஐய அவள்தான். இப்ப எங்க அம்மா போயிடுவாங்களா?
அட பாவி, நீ சொல்லும் போதே எனக்கு நெஞ்சு வலிக்குதுடா.
எலி மருந்து சாப்பிட்டா எலிதான் சாவும், எதுக்கு உங்க அம்மா சாவ போறாங்க?
பயப்பிடிச்சிட்டான்.
டேய் அவங்க சாப்பிட்டாங்கடி ரெண்டு வாய்.
ஏய், நீ சாப்பிடுவா.
நான் எலி இல்ல, நான் எலியே இல்லையே. அப்ப நான்
எனக்கு ஏண்டி இந்த சாப்பாடை போட்ட நீ?
நீங்க தான் சொன்னீங்க பெருசலி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு, அதான் உங்க தொல்லை உங்களாலே தாங்க முடியலன்னு கலக்கிட்டேன்.
ஏ, அவங்க அம்மா வீட்டுக்கு இந்த குழம்பு எடுத்துட்டு போய் குடுத்துட்டு வாடா.
எங்க அம்மா என்ன உங்களை பார்த்து பெருசலி மாதிரி இருக்குதா?
அம்மா நீயே போய் கொடுத்துட்டு வா போ.
ஏய் எங்க அம்மா வீட்டுல நீ என்ன குடுக்க சொல்றது?
ஏய் போறதுக்கு போக முடியாது, போறதுக்குள்ள எங்கன்னா ஊந்துருவாங்க
ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
அப்படியே. ஐயோ ஐயோ
டேய், இவ பொண்ணாடா இவ? குழம்புல ஏன் எலி மருந்த கலக்கி வச்சு எனக்கு போடுற? அவங்க அம்மா வீட்டுக்கு குடுத்து அனுப்ப சொன்னா கொடுக்கு குடுத்து அனுப்ப முடியாதுன்னு சொல்றா.
அம்மா நீ இவ்வளவுலாம் பேசாத. உனக்கு இப்போ கடைசி ஸ்டேஜ் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ஏய், நீ சொல்லும் போதுதான் எனக்கு கிரு கிருன்னு வருது.
அதுதான் ஐயோ ஐயோ போச்சுடா.
ஏய், இந்த சாப்பாடு எடுத்துட்டு போய் நீ சாப்பிடுங்க வா, இங்க வா, நீ சாப்பிடு வா.
இல்ல இல்ல எனக்கு எலி சாப்பாடுலாம் வேண்டாம்.
பாருடா, இப்ப அப்ப வேணும்னே தானே பண்ணிருக்கா, இவளுக்கு தெரிஞ்சுதானே பண்ணிருக்கா.
ஏய், நீ தானே ஆவுன்னா சொல்லுவ உங்க அம்மா ஒரு பெருசலி பெருசலி நேட்டு. நான் நினைச்சா அதுதான் நேட்டு. இதுல என்ன தப்பு இருக்கு?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஏய், இவ என்ன போட்டு தள்ளுறதுலயே இருக்காடா இவ.
பெருசலி வரலாம்.
இவ என்ன போட்டு தள்ளிடுவா.
நான் போட்டல, உங்க புள்ளதான் எப்பவுமே உங்களை திட்டும் போது அவங்க ஒரு பெருசலி, அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அப்படிதான் பேசி
இவ நிம்மதியா இரு.
நான் பெருசேலின்னு சும்மா சொன்னா நீ அப்படியே பார்சல் கட்டி அனுப்பிச்சிடலான்னு பாக்குறியா?
பேசி போயிடுவாங்க. என்ன பாக்குறியான்னு இழுத்தா நான் என்ன பண்றது?
ஆஹ்
என்ன போட்டு தள்ளுறதுல உனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
எனக்கு
மா இவ்வளவு எல்லாம் பேசாத. ஃபர்ஸ்ட் இப்ப என்ன நடக்குறாங்க? நான் எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் சாப்பிடல, நான் கூலா உட்காந்து ஐயோ போ என்ன போது தெரியல.
அசு, நான் நிறைய சாப்பிடல அசு, ரெண்டு வாய் சாப்பிட்டா கூட எதுனா ஆகுமா?
வேற என்ன தெரியுமா இப்ப என்ன தெரியுமா உன் வாயில இருந்துல ஒரு நுர நுரையா வரும்.
ஐயோ,
இப்ப மயக்கம் வருதா? மயக்கம்
ஏய் ஓடாத,
நீ
வருதா?
இரு, ஓடாத.
சொல்லும் போதுதானே எனக்கு மயக்கம் வருது.
நம்ம விளையாடு.
மயக்கம் வரும், தலை சுத்தம்.
நான் உன்ன ஏய்
இப்ப பாரு ஜிலேபி, ச்சே ஜிலேபி என்னது ஜி- ஐயோ ஏதோ ஒண்ணு வந்துட்டேனே வரும்.
நம்ம
அது என்ன சொல்லுவாங்க, பேதியா? ஆ ஆ நான் ஜிலேபின்ற மாதிரி.
ஐயோ, குழம்புல குழம்புல போய் மிக்ஸ் பண்ணி மனுஷன் சாப்பாட்டுல போய் வைக்கிறியே, கொஞ்சம்னா அறிவு இருக்கா உனக்கு?
நான் அப்பவே சொன்னேன், அதுவும் பூனையை எடுத்துட்டு போய் கீழே விடுற, பூனை புடிச்சு சாப்பிடுறோம். இல்ல இல்ல அப்படிலாம் பூனை சாப்பிடாது, அதனால நீ என்ன பண்ணு, எலி மருந்து கலக்கி வைன்னு சொன்னாங்க. நான் கலக்கிட்டேன் சாப்பாட்டுக்குள்ள.
ஏண்டி நீ படிச்சவ தானடி, நீ நீ படிச்சவ தானே? ஆஹ், எலிக்கு வைக்க வேண்டிய சாப்பாட்டுல எலி மருந்தை கலக்க வேண்டிய, நான் சாப்பிடுற சாப்பாட்டுல எலி மருந்து கலந்தா ஒரே கசப்பு எனக்கு.
நான் படிச்சவதான். நீங்க தான் இந்த வீட்டோட பெருசலி, நீங்க எதுக்கு இருக்கீங்க? போயிடுங்க, சந்தோஷமா இருக்கும்.
ஏ பாத்தியாடா அவ சொல்றது? ஐயோ ஐயோ, நல்லா பேச முடியலையே, கழுத்தெல்லாம் வலிக்குது.
ஓ ஐயோ
பேச முடியலன்னா வாய் மூடிக்கோங்க.
ஐயோ ஐயோ, டேய் ஹாஸ்பிட்டலுக்காக கூட்டு போடா.
கேராகுதே.
டேய், நீ
அம்மா, இருமா, எனக்கு கேராகுதுமா ஒரு மாதிரியா.
அண்ணன் அண்ணனுக்கு போன் பண்ணு.
சாப்பிட்டியானே?
ஹண்ட்ரடுக்கு இல்லை, ஒன் not one.
ஐயோ ஐயோ, குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்காளே.
ஒன் not ஒன்னா?
போன் பண்ணி என்ன கூட்டு போடி ஆஸ்பத்திரிக்காது, எனக்கு மயக்கமா வருது, நான் ஆஸ்பத்திரிக்காது கூட்டிட்டு போயேம்மா. ஏமா இப்படி பண்ற?
ஏய் ஏய் அண்ணனுக்கு போன் பண்றா டக்குனு.
டே அசு, குத்து கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போடா.
என்னம்மா?
சாப்பாட்டுல போய் எலி மருந்தை கலக்கி வச்சு எனக்கு வச்சிருக்கா.
ஆ இருமா, இன்னும் நல்ல டைம் ஆகலம்மா, இருமா.
பைத்தியமா இவன்?
ஐயோ, எனக்கு ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரி இருக்குடா. டேய், நீ என்ன ஒரு புள்ளையாடா நீ? தண்ட கர்மத்துக்கு உன்னை பெத்ததுக்கு என்னடா இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடுற, எலி சாப்பாடு?
அவர் புல்லு இல்ல பையன், புல்லு இல்ல பையன்.
பாரு அவ எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்கா. இருமா கொஞ்ச நேரத்துல என்ன. ஐயோ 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 போச்சா சோளமுத்தா.
டேய், அவன் என்ன போட்டு தலை பாக்குறா, நீ குத்துக்கல் மாதிரி உட்காந்து போன நோண்டிட்டு இருக்க.
அம்மா இப்ப என்ன ஆகும்? இரு நுர வரும்.
வாயில இருந்து நுர. ஐயோ, எனக்கு என்ன?
ஏய் நான் என்னடா டேய், சாப்பாடு வீட்டுல சாப்பிடுறது கூட தப்பு. இவ்வளவு வச்சு என்னால சாப்பாடு கூட சாப்பிட முடியல.
என் செல்லம் என் பட்டு.
கொஞ்சிட்டு இருக்கா பாரு, பூனைய கொஞ்சிட்டு இருக்கா பாரு.
ஏய் நீ எல்லாம் கீழே போகாத, எலி மருந்து வச்சிருக்கிற, அப்புறம் நீ சாப்பிட்டு எதுனா ஆயிட போகுது உனக்கு.
ஐயோ அசு அசு அசு, டேய் தலை சுத்துதுடா எனக்கு.
சரியா? நான் விட்டு உங்க அம்மா போறதுனால உனக்கு என்ன கஷ்டமா இருக்கா?
இல்ல இல்ல பார்த்து போயிட்டு வரட்டும்.
போவே இல்லக்கா, போவே இல்லை போங்க.
ஐயோ ஏய் வண்டி ஸ்கூட்டி எடுடி.
அது போவாது. எலி செத்ததுக்கெல்லாம் யாருன்னா ஆம்புலன்ஸ் வருமா? அது பெருசலி தான், செத்துச்சுன்னா நம்மளே.
டேய் கார் எடுடா, என்ன கூட்டு போடா.
சந்தோஷமா ராஜு, உனக்கு ஒரு நல்ல நியூஸ். நீ இத்தனை நாளா ஆசைப்பட்டது இன்னைக்கு நிறைவேற போகுது.
ஐயோ வேர்க்குது, ஏசி போட்டு வேர்க்குது எனக்கு.
வா, இது உலக நடிப்புடா சாமி.
ஐயோ அப்பா அப்படியே நடிப்பமா நீ.
அப்பா
ஆ,
நீ சாப்பிட்டாதான்டா உனக்கு தெரியும், நான்
இன்னில இருந்து
என்ன என்ன என்ன
சாப்பிட்டு நடிக்கிறேனா?
அப்பா இன்னில இருந்து என்னோட தொல்லெல்லாம்
தலை வலிக்குதுடா எனக்கு.
என்ன
ஒளிஞ்சுது.
இம்மா
சந்தோஷம்.
உண்மையா தலை வலிக்குதா உனக்கு?
ஆமாடா சத்தியமா கசக்குதுடா குழம்பு, எனக்கு தலை வலிக்குதுடா.
சத்தியமா சொல்லு. என்ன என்ன வருது? தலை வருது, மயக்கம் வருதா?
ஆமா
ஆ, வாயில இருந்து என்ன வருது?
வாயில இருந்து எதுவும் வரல, இனிமேல் பேச்சுதான் வருது.
ஆ, பேச்சு தான் வருதா?
இனிமேல் உன் மேல வாந்தி தான் வரும். வருதுடா எனக்கு, மயக்கம் வருது.
அப்புறம் இப்ப என்ன என்ன
என்னது அப்புறம் என்ன? இந்த இங்க வா, எனக்கு என்னென்ன ஆகுதுன்னு நான் காட்டுறேன். இங்க வா, ஏச்சு வா, இங்க வா, வா, ஏச்சி ஏச்சு வா, ஏச்சு வாடா.
என்ன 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 ஆகுது? என்ன என்ன ஆகுது? என்ன ஆகுது?
புடி வாய் புடி, வாய் புடின்ட்ட சாப்பிடுங்க வா.
என்ன ஆகுது? நான் எதுக்கு சாப்பிடணும்? நான் எதுக்கு சாப்பிடணும்? நான் எதுக்கு சாப்பிடணும்?
ஆஹ் நீ சாப்பிடு. சாப்பிட்டுட்டு என்ன வருது என்ன வருது கேட்டுன்னு இருக்க என்ன? ஐயோ என்னால வரக்கூட முடியல, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு. ஐயோ ஐயோ எனக்கு தள்ளுதுடா எனக்கு.
உன்னை யாரும்மா வர சொல்றா? எங்க தள்ளுது?
நீ சொல்லும் போதே எனக்கு பட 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 படன்னு வருது.
யாருமே தள்ள தள்ளுதுன்ற.
ஐயோ எனக்கு வா எனக்கு வாந்தி வர மாதிரி. நான் வாந்தியாவது போய் எடுக்கிறேன் நானு.
வா- ஐயோ, எங்க?
என்னால இந்த வீட்டுல இவ்வளவு இவ்வளவு வச்சுட்டு ஒரு நிம்மதியான சாப்பாடு கூட,
அது இதுல நான் பண்ணது என்ன தப்பு இருக்கு?
இல்ல இல்ல இல்ல.
இவ்வளவு வச்சுட்டு என்னால நிம்மதியான ஒரு சாப்பாடு கூட கிடையாது எனக்கு.
என்ன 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 ஆயிடுச்சு?
ஏய் நான் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு?
எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு, எனக்கு கேர் வருதுடா எனக்கு.
சும்மாவே
யார் வருதா?
ஆமா எனக்கு கேர் வரும்.
உங்க அம்மாக்கு யார் வரும்? ஆவுனா
வா.
அடி பாவி, எலி மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா?
ஒண்ணுமே ஆகாதான்.
வயிற்றுல இருக்க குடல் எல்லாம் வந்து வெடிச்சு செத்துருவாங்கடி.
இவர் இல்ல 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 இவர் இவர் என்ன வெளி மருந்து சாப்பிட்டா இது வரைக்கும் என்ன ஆகும்? இவங்கெல்லாம் உட்கார்ந்துட்டு இருப்பாங்களா?
ஆஹ் ஒண்ணுமே ஆனது இல்ல. எலி மருந்து சாப்பிட்டா அவார்ட் கொடுப்பாங்க, அவார்ட் கொடுப்பாங்க, அவார்ட் கொடுப்பாங்க.
ஆ, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. சும்மா கொஞ்சம் இது பண்ண சொன்னா ரொம்ப பண்றியம்மா நீ.
கசக்குது.
உடம்பு கலக்கல, கசக்கும். அதான் எலி மருந்து வந்து நான் ஒரு பாக்கெட் போடல, பத்து பாக்கெட் போட்டிருக்கேன்.
இப்ப இதுல எலி மருந்து கலக்கிருக்கியா இல்லையா நீ?
கலக்கிருக்கேன்.
அப்புறம் அந்த சாப்பாடு ஏண்டி எனக்கு போட்ட?
நீங்க தான் எலி பெருசெலி.
அம்மா சும்மா கத்தின்னு இருக்க. இது வரைக்கும் சாப்பிட்டா நீ போயிட்டு இருப்ப கைலாசத்துக்கு.
அப்ப ஏன்டா எனக்கு கிருகிருன்னு வருது?
ஏய் ஆ, விடு, நீ போய் வேலையை பாரு போ.
அட பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நீ நீ சாப்பிட்டு இருந்தா நான் இந்த மாதிரி பட்டிருப்பனா? ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதுக்கு கூட இந்த வீட்டுல ஆள் இல்லல்ல எனக்கு.
ஐயா, அவதான் சும்மா சொல்லிட்டு இருக்கா, நீ வேற இது பண்ண ரொம்ப
ஏ அசு, இன்னில இருந்து நான் சந்தோஷமா இருப்பேன். ஏன்னா இந்த வீட்டுல
ஏய் நீ என்ன போட்ட? நீ அவன் பாரு அவன் விளையாடிட்டு இருக்கான்னு சொல்றேன். ஏன் ஐஷா இப்படி பண்ற? நான் சாப்பிட வேணாமா?
சத்தியமா எலி மருந்து போட்டேன், நீங்க சாப்பிட்டு.
எப்பா ரொம்ப பண்றமா நீ எப்பா. ஆ இது வரையும் எல்லாம் எலி மருந்து கூட யாருன்னா கலக்கி கொடுப்பாங்களா?
நான் கலக்கிட்டேன் நிஜமாலே.
எப்பா, இதுக்கப்புறம் எனக்கு தெரியாதுப்பா, போங்க.
ஏய் கலக்கணையா இல்லையா சொல்றேன்.
நான் கலக்கினேன், நான் கலக்கினேன்.
ஹாஸ்பிட்டல் போனா எனக்கு காரி துப்புவாங்கடி டாக்டர்.
நீங்க தான் சொன்னீங்க காலையில எலி மருந்து கலக்கி வை, சாப்பாடு வந்து சாப்பிடுவேன்னு சொன்னீங்க.
அடி போடி, இனிமேல் உன் கையில வைக்கிற சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன். நான் கையை விட்டாது போய் வாங்கி எடுத்துட்டு வரேன்.
சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்க, எனக்கு என்ன.